NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நடிகர் உதயா நடிக்கும் அக்யூஸ்ட் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. நடிகர் உதயா, அஜ்மல், யோகி பாபு முதன்மையான வேடங்கள் நடித்திருக்கும் அக்யூஸ்ட் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா, அஜ்மல், யோகி பாபு, ஜான்விகா, பிரபாகர், டானி, சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். உதயா, அஜ்மல், யோகி பாபு, ஜான்விகா, பிரபாகர், டானி, சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். மருதநாயகம் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு நரேன் பாலகுமார் இசையமைத்திருக்கிறார். ஆக்ஷன் ஃபேமிலி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை Jason studios, Sachin cinemas, Sri Dayakaran cine production மற்றும் my studios ஆகிய நிறுவனங்கள் சார்பில் உதயா, தயா, என் பன்னீர்செல்வம், எம் தங்கவேல் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் 1 தேதியன்று உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகும் அக்யூஸ்ட் திரைப்படத்தினை விளம்பரப்படுத்தும் பணிகளில் படக்குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ள நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். தயாரிப்பாளர் பன்னீர்செல்வம் பேசுகையில், இந்த படத்தின் பணிகளை இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி அன்று தொடங்கி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியிடுகிறோம். ஒரு படத்தை இவ்வளவு விரைவாக நிறைவு செய்து திரையரங்குகளில் வெளியிடுவதற்காக முழு ஒத்துழைப்பு வழங்கிய நடிகர் உதயாவிற்கு என் முதல் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். படத்தொகுப்பாளர் ஷியாம் பேசுகையில், எடிட்டர் என்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு த்ரில்லர் ஜானர், ஆக்ஷன் ஜானர் படங்களுக்கு படத்தொகுப்பு செய்ய வேண்டும் என்பது கூடுதல் உற்சாகத்தை அளிக்கக்கூடியது. அந்த வகையில் அக்யூஸ்ட் திரைப்படத்தின் திரைக்கதை படத்தொகுப்பின் போது உற்சாகத்தை அளித்த இந்த திரைப்படம் சீட் எட்ஜி த்ரில்லராக உருவாகி இருக்கிறது. இந்த படத்தில் உதயாவும் இயக்குனர் பிரபு சீனிவாசும் ஒன்றிணைந்து பணியாற்றுகிறார்கள். நாங்கள் இந்த படத்தின் திரைக்கதையில் வேகத்தை குறைப்பதற்காக சில உத்திகளை கையாண்டிருக்கிறோம். அது நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகர் டேனி பேசும்போது, ஓ மரியா பாடல் நடிகர் ரம்யாவுடன் நடனமாடி ரம்பாவுடன் நடனமாடி பாடல் 1999 ஆண்டு வெளியானது. அது பிறகு மீண்டும் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன். இயக்குனர் பிரபு சீனிவாஸ் சினிமா வேண்டாம் என்று அமெரிக்காவுக்கு சென்றார். அவரிடம் கேட்டபோது சின்ன பிரேக் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். ஆனால் நான் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டேன். அதன் பிறகு அவர் எனக்கு போன் செய்து உதயா நடிக்கும் படத்தை இயக்க வாய்ப்பு வந்துள்ளது என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த தருணத்தில் விஜய் டிவியிலே ஓ மரியா பாடலை ரீகிரியேட் செய்தனர். அதற்காக பெங்களூரிலிருந்து சென்னை வந்து நடனமாடினேன். இந்த தருணத்தில் தான் இயக்குனர் பிரபு சீனிவாசமிருந்து அழைப்பு வந்தது. நான் நேராக இப்படத்தில் படப்பிடிப்பு தளத்தில் சென்றேன். அங்கு எனக்கு உதவி காவல் ஆய்வாளர் வேடத்தில் நடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொண்டு நடித்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என்றார். தயாரிப்பாளர் சேது பேசுகையில், நாங்கள் பெரிதாக எதிர்பார்த்து முதன் முதலாக தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கும் படம் இது. இதற்கு உதயா தான் காரணம். அவருடன் நடைபெற்ற ஒரு சாதாரண சந்திப்பு தான் இப்படத்தில் எங்களை இணைய வைத்தது. இயக்குனர் பிரபு சீனிவாஸ் எங்களிடம் என்ன கதையை சொன்னாரோ அது அப்படியே படமாக எடுத்திருக்கிறார். உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என்றார். அடுத்து இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார் பேசும்போது, அக்யூஸ்ட் படத்தில் பணியாற்றிய எனக்கு நல்லதொரு அனுபவம். ஜனவரியில் தான் இப்படத்திற்கான பாடல்களை உருவாக்கினோம். 6 மாதத்துக்குள்ளே ஃபர்ஸ்ட் காப்பி ரெடியாகிவிட்டது. நான் இந்த குழுவில் இணைந்ததற்கு முக்கிய காரணம் உதயா தான். அவருக்கு என்னுடைய முதல் நன்றி என்றார். நடிகர் பிரபாகர் பேசும்போது, கன்னடத்தில் சில படங்கள் நடித்திருந்தாலும் தமிழில் நான் நடித்திருக்கும் முதல் படம் இது. இயக்குனர் பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் வெளியான கன்னட திரைப்படங்களில் நான் நடித்திருக்கிறேன். அவர்தான் இந்த படத்தில் வில்லனாக நடிப்பதற்கான வாய்ப்பை வழங்கினார்.
அவர் உன் திறமையை வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார். இப்படத்தின் கதையை அவர் சொன்னதும் சந்தோஷமாக நடிக்க ஒப்புக்கொண்டேன். இயக்குனர் பிரபு சீனிவாஸ் பேசும்போது, கன்னடத்தில் திரைப்படங்களை இயக்கியிருந்தாலும் என்னுடைய திரையுலக வாழ்க்கை தமிழில் தான் தொடங்கியது. சுந்தர் சி, தனுஷ், அர்ஜுன் ஆகியோர் நடித்த படங்களுக்கு நடன இயக்குநராக பணியாற்றியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 400 படங்களுக்கு மேல் நடன இயக்குநராக பணியாற்றிவிட்டு கன்னடத்தில் திரைப்படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பு கிடைத்தவுடன் அங்கு சென்று படத்தை இயக்கினேன். ஒரே தயாரிப்பாளருடன் தொடர்ந்து 5 திரைப்படங்களை இயக்கினேன். அதன் பிறகு சொந்தமாக ஒரு படத்தை தயாரித்து இயக்கினேன். இது என்னுடைய இயக்கத்தில் வெளியாகும் 7வது படம். ஆனால் தமிழில் முதல் படம். அதன் பிறகு PRO Nikhil Murugan தான் இந்த அக்யூஸ் படத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டார். அவர் தான் உதயா கதை கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவரை சந்தித்து கதையை சொல்லுங்கள் என்றார். அதன் பிறகு அவர் சந்தித்து கதையை சொன்னேன். கதை முழுவதும் கேட்டுவிட்டு கதை நன்றாக இருக்கிறது, குறிப்பாக என்னுடைய கேரக்டர் சிறப்பாக இருக்கிறது, கதை பிடித்திருக்கிறது. அதனால் அனைவரும் பட்ஜெட் அதிகம் என சொன்னார்கள். ஆனால் படப்பிடிப்பு நடைபெற்ற 60 நாட்களிலும் எந்த குழப்பமும் இல்லாமல் நான் கேட்ட அனைத்து வசதியும் செய்து கொடுத்து படப்பிடிப்பை நிறைவு செய்தார்கள் என்றார். இந்த படம் அனைவரையும் மெஸ்மரைஸ் செய்யும். இந்த படத்தை பற்றி ஏதேனும் எதிர்பார்ப்பு இருந்தால் அதைவிட அதிகமாகவே இருக்கும். திரைக்கதையில் யாரும் யூகிக்காத திருப்பங்கள் இருக்கும். படம் தொடக்கம் முதல் இறுதி வரை கண்ணிமைக்காமல் பார்க்கும்படி இருக்கும் என்றார். நாயகி ஜான்விகா பேசும்போது, இது என்னுடைய முதல் தமிழ் திரைப்படம். அக்யூஸ்ட் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வருகிறது. உங்கள் அனைவரும் ஆதரவும் தேவை என்றார். நடிகர் அஜ்மல் பேசும்போது, ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்று துணிந்து செயலில் ஈடுபட்டால் அவருக்கு இந்த உலகமே துணை நிற்கும் என்பார்கள். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் உதயா. அவர் இந்த படத்துக்காக எவ்வளவு கடினமாக உழைத்தார் என்பதை படத்தின் பணிகள் தொடங்கிய முதல் நாளிலிருந்து எனக்கு தெரியும். இந்த படத்தில் பணியாற்றிய நடிகர்களும் நடிகைகளும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருமே ஒரே குடும்பமாக இணைந்து பணியாற்றினோம். இந்த படத்துக்கு கடவுளின் மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த ஆசி இன்று வரை தொடர்கிறது. நாயகன் உதயா பேசுகையில், 3.5 வருடம் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அக்யூஸ்ட் திரைப்படத்தில் நடித்திருக்கிறேன். சினிமாவில் அறிமுகமாகி 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்று வரை எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் ஊடகங்களுக்கு என் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை எனக்கு மிகவும் பிடித்த மேடை. நிறைய போராட்டங்களுக்கு பிறகு சினிமாவை நிறைய கடந்து சினிமாவை நிறைய நேசித்தது காரணமாக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். கடந்த 3 ஆண்டு காலத்தில் மன உளைச்சலுக்கும் ஆளாகியிருக்கிறேன். அதன் பிறகு மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்துடன் பயணிக்க தொடங்கிய போது கேட்ட கதை தான் இந்த அக்யூஸ்ட் படத்தின் கதை. இயக்குனர் பிரபு சீனிவாஸ் முதலில் கன்னடத்தில் வெளியான படம் ஒன்றை தமிழில் ரீமேக் செய்யலாம் என்று சொன்னார். அது டார்க் காமெடி, எனக்கு ஒரு ஒத்து வராது என்று சொல்லி புதிதாக கண்டென்ட் இருந்தால் சொல்லுங்கள் என்றேன். அதை சொல்லுங்கள் என்றேன். அத்துடன் எனக்கான பட்ஜெட் இதுதான் என்று சொன்னேன். ஆனால் அவர் சொன்ன அக்யூஸ் கதை பெரிய பட்ஜெட். இதை தயாரிப்பாளரிடம் சொன்னபோது அவர்கள் இதற்கு ஆதரவாக இருந்தார்கள். அதனால் தான் இந்த படம் உருவானது. இந்த படத்தினை பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் பார்த்து பாராட்டு தெரிவித்து விட்டால் தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டு வெற்றி பெற செய்து விடுவார்கள். இன்றைய சூழலில் ஒவ்வொரு படத்திற்கும் விமர்சனம் அவசியம் தேவை. சினிமாவிற்கு 3 நாட்கள் விமர்சனம் தேவையில்லை என்று சொன்னாலும் கூட சினிமா என்றால் விமர்சனம் வரத்தான் செய்யும். ஆனால் ஒவ்வொரு சினிமாவிற்கும் விமர்சனம் அவசியம் தேவை. ஆனால் ஆரோக்கியமாக இருந்தால் நன்றாக இருக்கும். சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் தங்களது தவறை திருத்திக் கொள்வதுதான் வாய்ப்பை உருவாக்கும் என்றார். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த எடிட்டர் ஷியாம், எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் சிவசங்கரன், இயக்குனர் ராஜா, நடிகர்கள் பெங்களூர் டேனி பிரபாகர், இசையமைப்பாளர் நரேன் பாலகுமாரன், ஹீரோ அஜ்மல், ஹீரோயின் ஜான்விகா, தயாரிப்பாளர் தம்பி பன்னீர்செல்வம், தயாரிப்பாளர் தம்பி சேது, நடிகை சுபத்ரா ஆகிய ஒளிப்பதிவாளர் அனைவருக்குமே நன்றி என்றார். இதனிடையே நிகழ்வில் சண்டை கலைஞர் எஸ். மோகன்ராஜ், மூத்த நடிகை சரோஜாதேவி, இயக்குனர் வேலு பிரபாகரன் ஆகியோரின் மறைவிற்கு உதயாவின் வேண்டுகோளை ஏற்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.